ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சிறகடிக்க ஆசையில நம்ம முத்து செல்வம் வந்து அந்த கோயில் இன்சார்ஜை பார்த்து பத்தாயிரம் ரூபா கொடுக்குறோம், எப்படியாவது அந்த கடையை வைக்கிறதுக்கு பெர்மிஷன் கொடுங்க அப்படின்னு சொல்ல அவரும் ஓகே சொல்லிடுறாரு. இதை வந்து நம்ம முத்து நோட் பண்ணிக்கிறாப்புல. சரி நாளைக்கு கொண்டு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு செல்வம் வந்து சொல்லிட்டு வராப்புல. நாளைக்கு கையும் கு- கொடுக்கும்போது கையும் களவுமா பிடிச்சிருவோம் அப்படின்னு வந்து நம்ம முத்து செல்வம் பேசிட்டு போறாங்க. இந்த பக்கம் நம்ம மீனா ஒரு பக்கம் ட்ரை பண்றாங்க. எதுக்காக அவங்க அம்மா வித்த பொருள்லாம் வந்து அஹ், அதாவது தரமான பொருள் தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்து வர்ற கோயிலுக்கு வர்றவங்ககிட்ட எல்லாம் கையெழுத்து வாங்குறாங்க. பூசாரி முதல் கொண்டுங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு வெளியில வந்து பார்த்தா நம்ம சிந்தாமணி ஆட்கள் வந்து நம்ம மீனோட வண்டியை வந்து தூக்கிறாங்க. இந்த பக்கம் வந்து நம்ம மீனா வந்து என்னன்னு தெரியாம வெளியில இருந்து பார்க்க பார்த்தா வண்டியை காணோம். ஒவ்வொருத்தர்ட்டையா போய் கேட்டுட்டு இருக்காங்க. தெரியல தெரியலன்னு சொல்றாங்க. நம்ம முத்து செல்வம் வந்து நேரா வந்து அந்த இன்சார்ஜ் கோயில் இன்சார்ஜுக்கு அதுக்கு மேல உள்ள அதிகாரி வீட்டில் போய் பேசுறாப்புல. அவரு போப்பா வெளியே அனுப்பிச்சு விட்றாப்புல. அந்த கோயில் ஆண்டி வராங்க. அவங்க வந்து என் வீட்டுக்காரர் தான் வாங்க பேசுவோன்ட்டு அவங்ககிட்ட பேசுறாப்புல. சரி ஓகே என் முகத் என் பொண்டாட்டி முகத்துக்காக நாளைக்கு வர்றேன் அப்படிங்கிறாப்புல. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம அருண் வந்து அவர் ஒரு பிளான் பண்றாப்புல. அவங்க அ எப்படியாவது மாமியாருக்கு கடையை வாங்கி கொடுத்துருன்ட்டு பார்த்தா மீனா வர சரி சூப்பர் இது ரெண்டையும் வச்சு நம்ம பேர் வாங்கிடலாம் அப்படின்ட்டு அவர் ஒரு பிளான் பண்றாப்புல. நம்ம ஸ்ருதியை காட்டுறாங்க. ஸ்ருதி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரெஸ்டாரண்ட்டுக்கு ஆள் தேடி இருக்காப்புல. அ சமையல் செய்யறதுக்கு பார்த்தா வந்து அ ஒவ்வொருத்தரா எடுத்து பார்க்குறாப்புல. ஒருத்தரும் செட் ஆக மாட்டேங்குது. கடைசி நம்ம ரவியோட ஜூனியரே வர்றாப்புல. அவர் வந்து நான் பண்றேன் அப்படிங்கிறாப்புல. இந்த பக்கம் வீட்டை காட்டுறாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மனோஜ் வந்து இன்னொரு ஷாப் வந்து ஓப்பன் பண்ண போறேன் அப்படின்னு வந்து பேசியிருக்காப்புல. வழக்கம் போல வந்து முத்து வந்து நக்கல் பண்ணிட்டு இருக்காப்புல. அதோட முடியுது. பார்க்கலாம் அடுத்த வாரம் எப்படி இருக்குன்ட்டு.